இப்பிரபஞ்சத்திற்கும் எனது அருமை தாய் தந்தையருக்கும் என் உள்ளம் கனிந்த ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் என் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக்கொண்டு இன்ற மாதம் சரிங்களா, இன்றைய தேதியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆவணி மாதம் சரிங்களா. ஆவணி மாதத்துக்குரிய ஒரு சிறப்பான தருணங்கள், நிகழ்ச்சிகள் என்னென்ன இருக்குது, பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கு என்ன விதமான பலன்கள் இருக்க போகுது அப்படின்றத இந்த வாட்டி நம்ம பார்க்க போகிறோம் இந்த மாதம் சரிங்களா. இதில் பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பு இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் புத்தாண்டு தாண்டி நம்ம வந்துட்டு இருக்கோம். ஸோ இந்த ஆவணி மாதம் எல்லாருக்கும் மிக சிறப்பான ஒரு அமைப்பை கொடுக்கும். அப்படி என்னென்ன அமைப்பை யாருக்கெல்லாம் கொடுக்குது அப்படின்னு பார்த்துருவோம். முதல்ல இந்த ஆவணி மாதம் சரிங்களா, ஆவணி மாதத்தோட சிறப்பு என்னன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஆவணி மாதத்தை பார்த்தீங்கன்னா சிம்ம மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு காரணம் என்ன பார்த்தீங்கன்னா சிம்மம் சரிங்களா. சிம்ம ராசியில் சூரிய பகவான், அதிபதி சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா அவர் அவரோட ராசியிலேயே ஆட்சி பெற்று அமர்ந்திருந்து எல்லா வேலையும் திடமான விஷயங்களை செஞ்சு கொடுக்க போறார் அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் சிம்ம மாதம்னு சொல்லுவாங்க. இந்த மாதத்துலாம் பார்த்தீங்கன்னா நமது மகாவிஷ்ணு அவர் என்ன பண்றாரு, இந்த உலகத்தையே அளக்கிறதுக்கு ஒரு சின்ன குட்டியான குட்டை வடிவ பையனாக இருந்து இந்த உலகத்தையே தன் காலடியில் அளக்கக்கூடிய நிகழ்ச்சி அப்படின்னு பார்த்தா திருவோணம் நட்சத்திரம், ஆவணி மாதம் திருவோணம் நட்சத்திரத்தில் இந்த நிகழ்ச்சி நடக்குது சரிங்களா. அந்த அந்த தினத்துல தான் வந்து அவர் பிறந்திருந்தார். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது சிவபெருமானுக்கும் உரிய மிக சிறப்பான ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா இன்னொன்று நம்ம கிருஷ்ண பரமாத்மா, கிருஷ்ண பரமாத்மா அஷ்டமி திதியில ஆவணி மாதத்துல அஷ்டமி திதியில தான் பிறந்திருக்கிறாரு. ஸோ அத்தனை கூட சிறப்புகளும் இருக்கு. சரி, இவங்களுக்கெல்லாம் இருக்கு. அப்போ விநாயகர் விட்டுருவோமா நம்ம? விநாயகருக்கு சங்கடா சதுர்த்தி, மகா சங்கடா சதுர்த்தி. இந்த வருடத்துல கடந்த ஒரு வருடமா சதுர்த்தி விரதத்தை நம்மளால கடைபிடிக்க முடியலை அப்படின்னு சில நாள் இருப்பாங்க, தொடர்ந்து பண்ணிட்டு இருப்பாங்க, சில டைம் பண்ண முடியாமல் போயிருக்கும். அவங்க எல்லாமே அந்த டைம்ல விட்டிருந்தாலும் இந்த மகா சங்கட சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடிய விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவோம். அது பார்த்தீங்கன்னா ஆவணி மாதம் நம்மளுக்கு வரப்போகுது சரிங்களா. அதில் நம்ம ஆகஸ்ட் இருபத்தி ஏழு அப்படின்னு சொல்லலாம் ஆங்கிலத்தில். ஸோ அந்த தேதிக்கு வரக்கூடிய சதுர்த்தி விரதம் சரிங்களா, மகா சங்கட சதுர்த்தி, விநாயகர் சதுர்த்தின்னு சொல்லுவோம். ஸோ விநாயகர் முழு முதற் கடவுள் விநாயகரை வழிபட்டு நம்ம செய்யக்கூடிய அனைத்து செயல்களும் சிறப்பாக இருக்கும் அப்படின்றது நம் முன்னோர்கள் நம்மளுக்கு கொடுத்த ஒரு அருள்வாக்கு அப்படின்னு சொல்லலாம். இத்தனை மிக்க சிறப்பான ஆவணி மாதம் நமக்கு பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் எந்த விதமான பலன்களை கொடுக்க போகிறது அப்படின்ற விஷயத்தை நம்ம தனித்தனியாக பார்த்துருவோம். இதில் யாருக்கெல்லாம் சிறப்பாக இருக்குது, என்னென்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் யாரெல்லாம் எடுத்துக்கணும், யாருக்கெல்லாம் தனவரவுகள் அதிகமாக இருக்குது அப்படின்ற விஷயத்தையும் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். மிதுன ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மிதுன ராசி அன்பர்கள், இந்த ஆவணி மாத பலன் எப்படி இருக்க போது, என்ன சிறப்பான விஷயங்களை உங்களுக்கு அள்ளி வழங்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அனைத்து நண்பர்களும் காத்து கொண்டிருக்கிறீர்கள். ஆவணி மாதத்தின் சிறப்பான பலன்களையும் பாதக சூழ்நிலைகளையும் உங்களுக்கு தெரிவிக்க வந்துள்ளேன் சரிங்களா. இந்த ஆவணி மாதத்தில் எப்படிலாம் இருக்க போகுது சரிங்களா. சரியா, குழந்தை, சில பேருக்கு குழந்தை பாக்கியம் சம்பந்தமான விஷயங்கள்லாம் காத்துட்டு இருக்கீங்க, திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காகவும் நிறைய பேர் காத்துட்டு இருக்கீங்க. இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா மிதுன ராசி அன்பர்கள், மிதுன ராசிக்கு சொந்தக்காரரான புத பகவான் இரண்டில் கடகத்தில் சுக்கிரனோடு சஞ்சரித்து கொண்டிருக்கிறார். சரிங்களா? சுக்கிரனோட சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த காலகட்டம், சுக்கிரன் யாருன்னு பார்த்தீங்கன்னா மிதுனத்துக்கு ஐந்துக்கும் பன்னெண்டுக்கும் அதிபதி. சரிங்களா? ஐந்து குழந்தை கண்டிப்பாக கிடைக்குமானா கிடைக்கும். சரிங்களா? குழந்தைக்காக காத்து கொண்டிருக்க மிதுன ராசி அன்பர்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆவணி மாதத்தில் சிறப்புலேயே சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. சரிங்களா? இப்போ வாமன அவதாரம், சரிங்களா, அவர் கிருஷ்ண அவதாரம், இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஆவணி மாதத்துல தான் கிடைச்சிருக்கு. ஸோ இந்த ஆவணி மாதத்தில் புதன், புதன்னாலே பெருமாள் தான். ஸோ அப்போ கண்டிப்பாக குழந்தை வரம் கிடைக்கும்னு கேட்டால் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா புத பகவான் கடகத்தில் சுக்கிரனுடன் சஞ்சிச்சிருக்கார். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு ஆப்ரேஷன், ஒரு மருத்துவ உதவியுடன், சின்னதாக ஆப்ரேஷன்ஸ் எதனா இருக்கலாம், செக் பண்ணிக்கலாம், இல்லை ஒரு மருத்துவ உதவியின் மூலமாக, சரிங்களா, குழந்தைக்காக காத்து கொண்டிருக்க தம்பதிகளுக்கு குழந்தை வரத்தை அள்ளி கொடுக்க போகிறார் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த கடகத்தோட அதிபதி சந்திர பகவான் எங்க இருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆவணி மாத தொடக்கத்துல ரிஷபத்தில் இருக்கார், உச்சத்தில் இருக்கிறார். ஸோ அவர் உச்சத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பினை ஏற்படுத்த கொடுக்கிறார். சரிங்களா? அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களோட இன்கேஸ் உங்களுக்கு ஒரு வருமானம் சார்ந்த விஷயங்கள், வருமானம் தொழில் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்க போகுது, ஒரு லாபகரமாக இருக்குமா, வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் லாபகரமாக இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் வெளிநாடு உங்களுக்கு ஒரு மிகமான ஒரு லாபகரமான விஷயமா இருக்கும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயங்கள், ஆன்லைன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு வரவுகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் உள்ளூர்லேயே வேலை செஞ்சீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு சிறப்பாக இருக்காது. ஆனால் வெளிநாடு முதலீடுகள், வெளிநாட்டில் இருப்பவர்கள் மூலமாக ஒரு மிக சிறந்த ஒரு வருமானம் கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்புகள், நீங்களே கூட சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். உங்கள் ஆஃபீஸ்லேயே கூட ஒரு கேட்டகரி வச்சிருப்பாங்க, இவங்களாம் இந்த இந்த மந்தில் போகலாம் அப்படின்ட்டு. அந்த கேட்டகரியில் இந்த மாதம் உங்களுக்கு அலாட் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஏற்படும். நீங்கள் வெளிநாடு போகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் மிக சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட முயற்சி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நீங்கள் ஏதாவது முயற்சியில் இருக்கீங்க, ஒரு படிப்பு சம்மந்தப்பட்ட புதுசாக ஒரு அப்ளை பண்ணியிருக்கீங்க கவர்மெண்ட் ஜாபுக்கு, சரிங்களா, இல்லை ஒரு போலீஸ் ட்ரைனிங்கில் நீங்கள் இருக்கீங்க. ஸோ கவர்மெண்ட் சார்ந்த ஒரு அதிகாரி சார்ந்த விஷயங்கள் நீங்கள் முயற்சியில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அது சக்ஸஸ் கொடுக்குமான்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியிலேயே இருக்கார். அப்போ கண்டிப்பாக முயற்சி கொடுக்கும்ல, முயற்சி என்னாகும், சக்ஸஸ் கொடுக்கும். சரிங்களா? ஆனால் அதுக்கு தீவிரமான முயற்சி வேணும். நான் சும்மா ஒரு அப்ளிகேஷன் மட்டும் போட்டுட்டேன், நான் கவர்மெண்ட் ஆஃபீஸர் ஆகிடுவேன் அப்படின்னு சொல்ல முடியாது. சரிங்களா? நான் மாரத்தான் ரேஸ் மட்டும் ஓடுறேன், நான் வின் பண்ணி சொல்ல, அதுக்கான முயற்சிகள் கொண்டு பலன் நீங்கள் அப்பப்போ பண்ணிக்கிட்டே இருக்கும் போது அதில் தீவிரமான முயற்சிகளை ஈடுபடும் போது வெற்றியாளராக திகழக்கூடிய அன்பர்களில் மிதுன ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னு தெளிவாகவே சொல்லிக்கலாம். சரிங்களா? உங்களோட சகோதரம் சார்ந்த விஷயங்கள், சரிங்களா, சகோதரம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு சிறிய மனக்கசப்பு ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். இந்த ஆவணி மாதம் சகோதரம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு சண்டைகள், மனக்கசப்பு ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. கோபமாக யாரும் பேசிடாதீங்க. மிதுன ராசி அன்பர்கள் கோவப்படாம கொஞ்சம் சாந்தமாக பேசும்போது பார்த்தீங்கன்னா அந்த சண்டைகள் உங்களுக்கு சுமூகமாக முடியக்கூடிய ஒரு அமைப்புன்னு சொல்லலாம். அடுத்து யாராவது வீடு வண்டியெல்லாம் விற்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு கூடி இருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்கள், ரொம்ப நாளாக ஒரு வீடு இருக்குது, விற்க முடியாமல் இருக்குது. அண்ட் ரொம்ப நாளாகவே பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி விற்க முடியாமல் வச்சிருக்கேன், பழைய வண்டியாக இருக்குது, விற்க முடியாமல் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வண்டி வாகனங்கள் வீடு எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஆவணி மாதம் நீங்கள் விற்க ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அந்த வீடு விற்றுரும், அந்த வண்டி வாகனம் விற்கப்படும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? இந்த மாதம் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. ஆவணி மாதத்தில் உங்களுக்கு வீடு வண்டி வாகனம் விற்கக்கூடிய அமைப்பு, பங்கு பிரிச்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது பங்கு பிரித்து அந்த பங்கு உங்களுக்கு லாபகரமாக வரக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இந்த ஆவணி மாதத்தில் இருக்குன்னே சொல்லலாம். சரிங்களா? அடுத்தது உங்கள் வேலையில் பார்த்தீங்கன்னா நிறைய வேலை இருக்குங்க. வேலைக்கு வந்து குறைவே இருக்காது, வேலை செஞ்சுக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் அந்த அளவுக்கு ப்ராஃபிட் மட்டும் கொஞ்சம் கம்மியாக தான் வரும். இந்த உடல் உபாதைகள், சரிங்களா, வேலையின் காரணமாக உடல் தொந்தரவுகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மிதுன ராசிக்கு இந்த ஆவணி மாதம் இருக்குன்னு சொல்லலாம். இந்த ஆவணி மாதத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய வேலை செய்யணும், நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் ஆனால் உங்களுக்கு சேலரி அதே சேலரி தான் கிடைக்கும். ஆனால் நிறைய வேலை செய்யணும். தொழிலாளர்கள் கூட, உங்க கூட இருக்க சக தொழிலாளர் கூட நீங்கள் நட்பு பாராட்டணும். அவங்கள எந்த விதமாக பகச்சிக்காதீங்க. அவங்களே ஒரு எதிரியாக மாறக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். உங்களோட வருமானம், குடும்பத்தில் ஒரு சின்ன பிரச்சனைகளை அவங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அதனால அவங்கள்ட்ட லிமிட்டாக கூட வேலை செய்யணும். லிமிட்டாக என்னப்பா என்ன, அவ்வளோதான், வேலை முடிஞ்சதா அதோட கிளம்பி வந்துடணும். அது போல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை அமையத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு தொழிலும் சிறப்பாக அமையத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் என்ன பார்த்தீங்கன்னா ஒரு ரன்னிங் இன்கேஸ் ஒரு இன்சூரன்ஸ் துறையில் இருக்கீங்க, ஒரு டிராவல் துறையில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சரிங்களா? அதை விட்டு நான் ஒரே இடத்துல உட்காந்துட்டே இருப்பேன், நான் உட்காந்துட்டு ஒரு வேலை செஞ்சுட்டு இருப்பேன், ஹோட்டலில் முதலில் இருக்கக்கூடிய அவங்களுக்கு அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கும்னு கேட்டீங்கன்னா இருக்காது. சரிங்களா? ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஆவணி மாதம் முதலாளிகளுக்கு சிறப்பாக இருக்கும், ஹோட்டல் துறை சிறப்பாக இருக்கும். ஆனால் ஹோட்டல் முதலாளியாக நான் ஒரு இடத்துல உட்காந்துட்டே இருப்பேன் அப்படின்னா அது சிறப்பாக இருக்காது. நம்ம கொஞ்சம் வேலைகளை கொஞ்சம் செய்ய ஆரம்பிச்சோம்னா அது நம்மளுக்கு மிக்க பலன்களை அதிகமாக கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அது போல பார்த்தீங்கன்னா நீங்கள் குலதெய்வம் தந்தைக்கு எப்படி இருக்கும், நீங்கள் குலதெய்வம் விஷயங்கள் பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு செய்தீங்கன்னா மிக சிறப்பான ஒரு அமைப்பை கொடுக்கும். குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு மிக அடுத்த லெவல் கொண்டு போய், யாராவது குலதெய்வ வழிபாடு கொஞ்ச நாள் பண்ணாமல் இருந்திருப்போம். ஸோ குலதெய்வ மிதுன ராசி அன்பர்கள் குலதெய்வ வழிபாடு செய்யும்போது பார்த்தீங்கன்னா மிக சிறப்பான விஷயத்தை உங்களுக்கு எடுத்து கொடுக்கும். அதனால் குலதெய்வ வழிபாடுகள் நீங்கள் செய்யுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களோட இஷ்ட தெய்வங்கள், சரிங்களா, உங்கள் இஷ்ட தெய்வங்கள் நாகம் சம்பந்தப்பட்ட ஒரு இஷ்ட தெய்வமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உங்கள் கனவுகளை நாகம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால நாகம் வந்துருச்சுன்னா பயந்துட்டு என்ன ஆச்சு ஏதாச்சு அப்படின்னு பயப்பட வேண்டாம். அது உங்களை ஆசீர்வதிக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கு. உங்க தாத்தா பாட்டி, சரிங்களா, அந்த வழிமுறையில் இருக்க முன்னோர்களை வழிபட தவறி இருப்போம் அப்படின்ற ஒரு அறிகுறி. சரிங்களா? இப்போ ஆடி அமாவாசை முடிஞ்சது. அதனால பார்த்தீங்கன்னா அடுத்த வர அமாவாசையில் கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு வேஷ்டி சேலை வச்சு அவங்கள வழிபாடு செஞ்சீங்கன்னா அடுத்த லெவலுக்கு மூவ் பண்ணக்கூடிய இதெல்லாம் உங்களுக்கு தடங்கள் ஏற்பட்டிருக்கும். இத்தனை காலமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்ன தடங்கள் ஏற்பட்டுட்டே இருந்திருக்கும். அந்த தடங்கள் எல்லாமே உங்களுக்கு சீர் செய்யப்படும். இந்த வழிபாட்டின் மூலம், முன்னோர் வழிபாட்டின் மூலியமாக உங்கள் தடங்கள் அனைத்தும் சீர் செய்யப்படும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து உங்களோட திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்? மிதுன ராசி அன்பர்களுக்கு திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னா, இத்தனை காலமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் பெண் கிடைக்கல கல்யாணத்துக்கு, இல்லை ஆண் கிடைக்கல, அப்படி மாப்பிள்ளை கிடைக்கலன்னு தேடிட்டு இருப்பீங்க. இப்போ பெண்ணோ ஆணோ காத்து கொண்டு இருக்கக்கூடிய அவசியமே இல்லை. ஏன்னா நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வரன் அவங்களாவே தேடி வந்து உங்ககிட்ட கேட்பாங்க, ஏன் எங்கள் வீட்டில் ஒரு பையன் இருக்கான், உங்கள் வீட்டில் பொண்ணு இருக்குன்னு கேள்விப்பட்டிருந்தோம், சரி கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது போல ஒரு அமைப்பு யாருக்கெல்லாம் மிதுன ராசி அன்பர்களுக்கு திருமணம் தடையாக இருந்ததோ, தடை இப்போ நீங்கி அவங்களை தேடி வந்து திருமண வாழ்க்கைக்கு உங்களை அழைச்சிட்டு போகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் இருக்குன்னு சொல்லலாம். சரிங்களா? இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு குடும்பம் அமையறதுக்கான ஒரு வாய்ப்பு, நல்ல குடும்பம் அமையும், நல்ல வருமானம் அமையக்கூடிய ஒரு வாய்ப்புகளாக இருக்கு. சரிங்களா? ஜுவல்லரி ஷாப்ஸும் சொல்லியிருந்தேன். Jewellery shops, textiles, so food items, fruits, இது மாதிரி இதெல்லாம் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்கன்னு ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா அது ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு கவர்மெண்ட் அரசாங்க ரீதியான வேலை வாய்ப்புகள் கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அரசாங்க துறையில் நிறைய ட்ரை பண்ணுங்க, உங்களுக்கு ஈஸியாக அந்த வேலைகளை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட நான்காம் பாகத்தை செவ்வாய் பகவான் இருக்காரு. ஸோ செவ்வாய் பகவான் இருக்கிறனால கண்டிப்பாக வண்டி வாகனம் செல்லும் போது ஒரு பார்த்து போகணும். சரிங்களா? வண்டி வாகனம் சிறிய விபத்துகள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. இல்லைன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட வீடு சார்ந்த விஷயத்துல சின்னதாக இடிச்சு கட்டக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். சரிங்களா? இந்த விஷயங்கள் ஒன்று, நம்ம வண்டி வாகனத்தை விற்கிற ஐடியா இருந்தால் வித்துடணும். ஸோ அப்போ இந்த விஷயங்கள் எதுவும் ஏற்படாது. அப்படி இல்லைன்னா வண்டி வாகனத்தை சிறிய ஒரு விபத்து ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனால் சின்ன விபத்து தான். ஆனால் நீங்கள் பார்த்து போனீங்கன்னா அது பெருசாக ஏற்படாது. வண்டி பஞ்சர் கூட ஆகி நின்றுடலாம் நம்ம நல்ல நேரம் இருந்துச்சுன்னா. சரிங்களா? இல்லை வீட்டில் எங்கேயாவது சின்ன ஒரு ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு, ரூமில் சின்ன ஆல்ட்ரேஷன் ஒர்க்குனா அந்த ஒர்க் பண்ணினாலும் ஓகே தான். இந்த மாதிரி விஷயங்கள் இந்த ஆவணி மாதத்தை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். அதனால அந்த விஷயங்கள் என்ன சொல்லிட்டு இப்போவே பிளான் பண்ணிக்கோங்க. பிளான் பண்ணிட்டு அதுக்கான முயற்சிகள் ஈடுபடும் போது கரெக்டாக ஒரு விஷயத்தை பிளான் பண்ணி செய்யணும். சரி, வடிவேல் சார் ஒரு விஷயம் சொல்லியிருப்பாரு, எதாக இருந்தாலும் பிளான் பண்ணி செய்யணும்னு சொல்லிட்டு அது இந்த மிதுன ராசி அன்பர்கள் மிக சிறப்பாகவே செய்வீங்க. அந்த விஷயங்கள் செய்யும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு ரொம்ப சக்சஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு ஆவணி மாதமாக திகழ்கிறது சொல்லலாம். இந்த ஆவணி மாதத்தில் நீங்கள் யாரை வழிபடலாம் அப்படின்னு சொல்றோம் பார்த்தீங்கன்னா சூரிய பகவானை வழிபடுங்கள். சூரிய பகவானை வழிபடும் போது உங்களுக்கு ஆவணி மாதம் மிக சிறப்பான விஷயமா இருக்கும். சூரிய பகவானை எங்க வழிபடணும்? உடனே நான் ஞாயிறு கோவில் போறேன், தாராளமாக போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அங்கே போயிட்டு வழிபட்டு ஒரு நாள் ரெண்டு நாள் போவோம் மாதத்தில். தினமும் சூரிய பகவான் மேலே வராரு. காலையில் அதிகாலையில் ஆறு டு ஏழு இந்த நேரத்தில் வணங்குங்க. அதை விட மிக சிறப்பான விஷயம் மதியம் பன்னிரெண்டுலேருந்து ஒரு மணிக்குள்ள கரெக்டான டைம் பன்னெண்டு முப்பது இந்த நேரத்துக்கு உங்கள் மொட்டை மாடியிலையோ ரோட்டில் எங்கே இருந்தாலும் சரி அங்கேருந்து சூரிய பகவானை பார்த்து எல்லாமே நீ தான் எனக்கு செஞ்சு கொடுக்குற அப்படின்னு அவருக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுக்க ஆரம்பிச்சிடும். சரிங்களா? கோவில் போகிற டைம் இல்லை, நம்ம வேண்ட வேண்டிய அவசியமே இல்லை. மிதுனராசி அன்பர்களுக்கு நேராக சூரிய பகவான் மேலேயே இருக்கார், அவரே நம்மளை தேடி வர்றார். நம்ம கோவில் போகணும் அவசியம் இல்லை, அவரே நம்ம டெய்லி நம்மளை தேடி வந்துட்டு தான் இருக்கார். அவருக்கு ஒரு வணக்கத்தை தெரிவித்து அவருக்கு ஒரு நன்றியை தெரிவித்து நீங்கள் பண்ணும்பொழுது பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் மிக அதிகமான ஒரு வெற்றிகளை குவிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆவணி மாதம் இருக்கிறது. அப்பா அப்படின்னு கூப்பிடக்கூடிய, சரிங்களா, அழைக்கக்கூடிய மக்கள், இல்லைன்னா பெரியப்பா அப்படின்னு கூப்பிடுறோம். இந்த ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஏதாவது உதவிகள் செய்யும் பொழுது அவர்கள் மனம் புண்படாதபடி வார்த்தைகளை உபயோகிக்கணும். அவருக்கு ஏதாவது ஆடைகள் நீங்கள் வாங்கி கொடுக்கும் பொழுது உங்களுக்கு கூடுதலான ஒரு விஷயங்கள் நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த மிதுனராசி அன்பர்கள் இந்த ஆவணி மாதத்தை சொல்லியிருக்கபடி யாருக்கு எது தேவையோ அதுக்கான முயற்சியில் ஈடுபட்டு அதில் வாழ்க்கையில் வெற்றி பெறுங்கள் அப்படின்ற வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.